السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله السميع العظيم من الشيطان الرجيم، فقد بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. صدق الله العظيم. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، وبدعة ضلالة في النار. காடுகளிலும் மேடுகளிலும் படிபனந்த நாடுகளிலும் பாலைகளிலும் சோலைகளிலும் பனி உயர்ந்த தேசங்களிலும் வாடுகின்ற ஒம்பர்களை அடக்கி ஒடுக்கி ஆளுகின்ற ஆட்சி செய்கின்ற எல்லா வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனை போற்றி புகழ்ந்தவனாக. சலாத் என்னும் கருணை சலாம் என்னும் ஈடேற்றம் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை உண்மையான முறையில் நேசித்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம்மவர்கள், இன்னும் வெளியிலிருந்து வரக்கூடிய முஃமினான முஸ்லிமான அனைவர்கள் மீதும் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் நிலைத்து நிற்கட்டுமாக என்று துஆ செய்தவனாக, ஈதுல் மசாக்கின் என்று சொல்லக்கூடிய ஏழைகளின் பெருநாளான ஜும்மாவுடைய தினத்திலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அருள்மழை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ தேவையான பொருளாதாரம், வீடு வாசல், வியாபாரம், மன அமைதி என இப்படியான பல்வேறு தேவையான விஷயங்களுக்காக இந்த மனிதன் இந்த உலகத்திலே முயற்சி செய்து கொண்டிருக்கிறான்.
வீடு வாசல் சொந்தமாக இருக்க வேண்டும், பொருளாதாரத்தில் எந்த விதமான நெருக்கடியும் ஏற்பட்டு விடக்கூடாது, வியாபாரம் அமோகமாக நடக்க வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக மன அமைதி கிடைக்க வேண்டும். ஆனால் உலக நியதி என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு வீடு வாசல் இருந்தால் சொல்லிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு பொருளாதாரம் இருக்காது. பொருளாதாரம் இருந்தால் மன அமைதி நிம்மதி கிடைக்காது. இப்படி ஒன்று கிடைத்து ஒன்று கிடைக்கப்படாமல் போவதுதான் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை. ஆனால் இதுவெல்லாம் ஒரு மனிதனுக்கு நாளை மறுமை நாளில் சுவனத்தில் ஒன்று சேர்ந்து கிடைக்குமா என்று சொன்னால் கிடைக்கும். அப்படி மனிதன் விரும்புகிற இப்படிப்பட்ட விஷயங்களைத்தான் நாளை மறுமையிலே சுவனத்திலே கிடைக்குமா என்றால் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதற்கு சில வழிமுறைகளை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, சுவனவாசிகள், ஒரு மனிதன் சுவனவாசி என்பதற்கு பல்வேறு அடையாளங்கள் இருக்கின்றன. எல்லாரையும் பார்க்கலாம் சொர்க்கவாசினா சொல்லிட முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹா, முதலில் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளு, நல்ல அமல்கள் செய். அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸுலா. ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த சொர்க்கம் அவர்களுக்கு தங்குமிடங்களாக தங்கும் இடங்களாக நாம் ஆக்கி தருவோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்போ நாம் யோசிக்க வேண்டும், ஈமான் மட்டும் ஒரு மனிதன் அல்லாஹ்வை மட்டும் ஏற்றுக்கொண்டால் அவன் சொர்க்கவாதியா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. இப்போ நல்ல அமல்கள், சாலிகான அமல்கள் என்பது அவசியமாக இருக்கிறது. அது தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், எந்த வணக்கமாக இருந்தாலும் நல்ல அமல்கள் ஒரு மனிதனுக்கு அவசியம் என்பதை மேற்கூறிய ஆயத்து தெளிவுபடுத்துகிறது. வரலாற்றில் ஒரு நிகழ்ச்சி, பெருமானாருடைய காலத்திலே நடந்த நிகழ்ச்சி. மக்கமா நகரத்தில் அப்துல்லா இப்னு ஜுதுஆன் என்று சொல்லக்கூடிய வீட்டுக்கு நாட்டுக்கு உபயோகமற்ற ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தார். ஊர்ல யாரை பார்த்தாலும் அவர் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல மனுஷன். யாருமே அவருக்கு பிடிக்காது, அவருக்கு யாரையும் பிடிக்காது, யாரையும் அவருக்கும் பிடிக்காது. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் பேர் அப்துல்லா இப்னு ஜுதுஆன்.
அப்துல்லா இப்னு ஜுதான் என்ன செஞ்சார்? ஒரு நாள் ஒரு கவலை வந்துருச்சு, மக்கள்லாம் வெறுக்கிறாங்க, ஏன் நம்ம இந்த உலகத்துல வாழணும், பேசாம வாழ்றதை விட செத்து தொலைறது மேல நினைச்சு முடிவு பண்ணிட்டார். முடிவு பண்ணது மட்டும் இல்ல, நேரா போறார். அப்துல்லா இப்னு ஜுதான் எங்க போறாரு? நேரா மலாடி வாரத்தை நோக்கி போறார். பாலைவனத்தில் நடந்து போனாரு. அதுக்கப்புறம் மலாடி வாரம் வந்துச்சு, மலாடி வாரத்துக்கு போனார். போயிட்டே இருக்கார். போனா மலாடி வாரம் மலையில ஒரு குகை இருக்கு. ஆனா அந்த இடத்த பார்த்தா அவ்வளவு பயங்கரமான இடம், மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடம், காட்டு விலங்கினங்கள் வரக்கூடிய ஒரு இடம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல அப்துல்லா இப்னு ஜுதான் தைரியமா என்ன செய்றார்? நீ தான் தைரியமான ஆளாச்சே, போய் தான் பாரு அப்படின்ற மாதிரி போறார். போய் பார்த்தா குகை. குகையை பார்த்தோன்னே ஒரு பயம். ஆனா பயத்தை வெளியில காட்டிக்கிறது இல்லை. நேரா போயிட்டாரு, குகையை தாண்டி உள்ள போயிட்டாரு. உள்ள போய் மலைக்கு மேல போயிட்டாரு. மலை மேல போனா ஒரே கல்லறையா இருக்கு, முன்னால் வாழ்ந்த மன்னர்களுடைய கல்லறைகளா இருக்கு. அங்க ஒரு தங்க பெட்டியே இருக்கு, ஒரு பெட்டியே இருக்கு, அங்க தங்க ஒரு பலகையும் இருக்கு. அந்த பெட்டியை திறந்து பார்த்தா அவ்வளோ நகைகள், வைரங்கள், வைடூரியங்கள், மாணிக்க ரதங்கள் எல்லாம் இருக்கு, நிறைய நகை இருக்கு. அப்படியே அந்த நகையெல்லாம் கொஞ்சம் என்ன செஞ்சிட்டாரு, பெட்டியோட அப்படியே அள்ளிக்கிட்டு வர்றார். ஊருக்கு வந்தார். அது ஹராமா ஹலாலான்றது அடுத்த கட்டம். அவருக்கு ஒரு பொக்கிஷம் கிடைச்சிருச்சு. தூக்கிட்டு ஊருக்கு வர்றார். வந்தாரு, என்ன செஞ்சாரு? ஊர்லயே மக்கள் யாரெல்லாம் வெறுத்தாங்களோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு என்ன செஞ்சார்? விதவிதமான ஆடைகளை வாங்கி அணிஞ்சார். மக்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தார். மக்கள் நிறைய சோறு போட்டார். இதெல்லாம் பெருமானாருடைய காலத்தில் நடக்குது. மக்களுக்கு சோறு போட்டார். எந்த அளவுக்கு அவரு ஆக்கின அந்த பானை எந்த அளவுக்கு சட்டி அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் ஒட்டகத்துல நின்று என்ன செய்வான், அப்படியே அள்ளி சாப்பிட்டு எடுத்துட்டு சாப்பிட்டு போவான். அந்த மாதிரி அவ்வளவு பெரிய பானையில அண்டா முழுவதும் சோறு. அப்படிப்பட்ட யாரெல்லாம் வெறுத்தாங்களோ அவங்களாம் நேசர்கள் ஆயிட்டாங்க. அப்துல்லா இப்னு ஜுதானை யாரெல்லாம் வெறுத்தாங்களோ நேசர் ஆயிட்டாங்க. அப்போ ஆயிஷா அம்மா கேக்குறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஜுதான் எவ்வளவு பெரிய நல்ல ஒரு நல்ல அறங்கள் நிறைய செய்யறாரு, அவர் செய்த நல்ல காரியங்கள்லாம் அது அவருக்கு பயன் தருமா அப்படின்னு சொல்லி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஆயிஷா அம்மா கேக்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல, அவருக்கு எந்த அவர் செஞ்ச எந்த நல்லறமும் பயன் தராது. ஏன்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹா, இன்னல்லதீன ஆமனு ஈமான் கொண்டு என்ன செய்யணும்? சாலியான அமல் செய்யணும்.
அப்போ சாலியான அமல் செஞ்சா என்ன செய்யும்? பயன் தரும். ஆனா இவர் என்ன தெரியுமா செய்யறாரு? நல்ல அறம் செஞ்சாரு, அல்லாஹ்வை ஈமான் கொள்ளலையே. அப்துல்லா இப்னு ஜுதான் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளலையே, என்னுடைய ரப்பு அல்லாஹ்னு சொல்லலையே, எப்படி பயன் தரும்? உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த தமிழகத்திலேயே ஒரு முதலமைச்சர்னு ஒருத்தர் ஒரு நல்ல ஏழை மக்கள் எல்லாம் ஆதரிச்சாருன்னு சொன்னா அது எம்ஜிஆர்னு எல்லாருக்கும் தெரியும். கேட்டா ஏழை மக்களுக்கு அவ்வளவு செஞ்சிருக்காருன்னு சொல்லி போடுவாங்க. இன்னைக்கும் எம்ஜிஆருக்கு ஒரு கூட்டமே இருக்கு. காரணம் என்ன? நல்ல அமல் நல்ல அறங்கள் நிறைய செஞ்சிருக்காருன்னு சொல்லுவாங்க. நம்ம கேள்விப்பட்டதில்லை, பார்த்ததில்லை, கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப அந்த அளவுக்கு செஞ்சு மக்களுடைய மனதில் இடம் பிடிச்சிருக்காருன்னு சொல்லுவாங்க. கேள்விப்படுறோமா இல்லையா? ஆனா ஈமான் கொள்ளலையே. அன்னை தெரசா இருந்தாங்க இந்த உலகத்துல, மதர் தெரசா. அவங்க என்ன செய்வாங்கன்னா தொழுநோயாளி எல்லாம் அப்படி கையில தூக்குவாங்க. நாமெல்லாம் என்ன செய்வோம்? இது அருவருப்புப்படுவோம் நோயாளிகள் பார்த்தா. ஆனா அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த நோயாளிகளுக்கெல்லாம் என்ன செய்வாங்க? அவங்களுக்கு தேவையான எல்லா பராமரிப்பும் செய்வாங்களாம். அருமையானவர்களே, நல்ல அறம் செஞ்சாங்க, என் ரப்ப அல்லான்னு சொல்லலையே. வல்ல என்ன சொல்றான்? இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹா. ஈமான் கொள்வது மட்டுமில்லை, இங்க உனக்கு நோக்கம் நல்லது செய். சரி, நல்லது மட்டும் செய்யற, ஈமான் கொள்ளலனாக்கா அது எந்த விதத்திலும் என்ன செய்யாது, பிரயோஜனம் இல்லை. இவர் எப்படி சோனவாசியா மாறுவார்? அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதரும் சுவனவாசிகள் தான். ஆனால் ஈமானோடு நிறுத்திக் கொள்ளாமல் நல்ல அமல்களும் அவரிடத்துல இருந்தால் அவர் சோனவாசி. நான் முன்னாடி சொல்லி காட்டி அப்துல்லா இப்னு ஜுதான் மாதிரி அவர் என்ன செஞ்சாரு? தன்னுடைய தான் எடுத்துட்டு வந்த பொருள் எல்லாம் செலவு செஞ்சாரு, சோறாக்கி போட்டாரு, எல்லாம் செஞ்சாரு. என்ன செய்யல? ஈமான் கொள்ளல. அருமையானவர்களே, அப்போ ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்தால் மட்டுமே ஒரு சுவனவாசி என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அடையாளங்களை குறிப்பிடுகிறார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அதாவது சுவனவாசியினுடைய அடையாளங்கள் ரெண்டு. ஒன்னு, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய இரையச்சமுடையவராக இருப்பது முதல் அடையாளம். ரெண்டாவது அழகிய நற்குணம். இந்த ரெண்டுமே சொர்க்கவாசியுடைய அடையாளம். எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் மீது உண்டான இரையச்சம் இருக்குமோ அவர் சோனவாசி. எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பயம் உள்ளத்துல இல்ல, தான் தோன்றியத்தனமா தான் நினைச்சதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறாரோ அப்படிப்பட்டவருக்கு சோனம் என்பது ரொம்ப தூரம். வரலாற்றில் ஒரு பதிவு செய்யப்படுது, மன்னர் எந்த அளவுக்கு மேன்மக்கள், அதாவது இமாம்கள் அல்லாஹ் மீது உண்டான அந்த அச்ச உணர்வு எந்த அளவுக்கு உள்ளத்துல இருந்திருக்குன்றதுக்கு ஒரு எத்தனையோ வரலாற்று சம்பவங்கள் இருக்கு. அதுல ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் நான் ஞாபகப்படுத்துறேன். மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவரு அவங்க மனைவி ரெண்டு பேரும் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
எந்த அளவுக்கு பேசிட்டு இருக்காங்கன்னா நல்ல சுவாரஸ்யமா பேசிட்டு இருக்கும்போது மன்னரை பார்த்து மனைவி ஜுபைதா அம்மையார் சொல்லிட்டாங்க, மன்னரே நீ நரகவாதின்ட்டாங்க. நீ நரகவாதி. உடனே மன்னர் கோவம் வந்துருச்சு, நான் நரகவாதியா? அப்ப நான் நரகவாதினா நீ தலாக்குன்ட்டாரு. அவ்வளவு பிரியமான மனைவி மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதிஷா தன்னுடைய மனைவி அவ்வளவு நேசிச்சார். ஆனா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது ஒரு பேச்சுல ஒரு பேச்சுல இன்னைக்கு சொல்றாங்களா இல்லையா, நீலாம் நீ எல்லாம் சொர்க்கத்துக்கா போ, நரகத்துக்கு தான் போவ. இன்னைக்கு பொம்பளைங்க பேசுவாங்கல்ல, இந்த கணவன் மனைவிக்குள்ள அந்த அந்யோன்யம் இருக்கும் பொழுது இப்படி பேசுவாங்க, கேட்டுருமா இல்லையா? நீ இது பண்ற அநியாயத்துக்கெல்லாம் நீ என்ன சொர்க்கத்துக்கா போவ, நீ நரகத்துக்கு தான் போவ அப்படின்னு என்ன செய்வாங்க, அந்யோன்யமா பேசுவாங்க, பாக்குறீங்களா? அந்த மாதிரி இந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, அந்த அந்யோன்யம் இப்படி சொல்லிடுச்சு, மன்னரே நீ நரகவாதின்றுச்சு. அதுக்கு மன்னர் பார்த்தாரு, என்னது நரகவாதி, நான் நரகவாதினா நீ தலாக்குன்ட்டாரு. அந்த வார்த்தை ரொம்ப கடினமா கடினமான ஒரு வார்த்தை இல்லையா? மன்னருக்கு ஒரே உள்ளத்துல ஒரே கவலை, என்னடா நம்ம அழகான மனைவியை பார்த்து இப்படி சொல்லிட்டோமே, தலாக்குன்னா நான் நிகழ்ந்துருமே அப்படின்னு சொல்லி ஒரு கவலை ஏற்பட்டுச்சு. அந்த ஊர்ல உள்ள எல்லா மார்க் அறிஞர்களையும் கூப்பிட்டார், எல்லா மார்க் அறிஞர்களையும் கூப்பிட்டார். இதுதான் உண்மையான இறையச்சத்தினுடைய அடையாளம். எல்லாரையும் கூப்பிட்டு கேட்கிறார். என்ன கேட்டாரு? இந்த மாதிரி நானும் என் மனைவியும் பேசிட்டு இருந்தோம், என் மனைவி என்ன பார்த்து என்ன செஞ்சிட்டா, நீ நரகவாதின்னு சொல்லிட்டா, நான் சொல்லிட்டேன் நீ தலாக்குன்ட்டேன். இப்ப எங்களுக்குள்ள என்ன செய்யணும், நான் சொர்க்கவாதியா நரகவாதியா தெரிஞ்சுக்கணும், உங்களை யார் தீர்ப்பு செய்யறான்னு கேட்கிறார். கேட்கும் போது யாருமே என்ன செய்யல, நீ சொர்க்கவாதின்றதுக்கு உத்தரவாதம் யாருமே கொடுக்கல, யாராலையும் முடியல. ஒரு சிறுவர் ஏஞ்சார், ஒரு சின்ன பையன் ஏஞ்சார். ஏஞ்சி, மன்னரே நான் உங்களுக்கு தீர்ப்பு செய்யறேன்னு கை தூக்குனார். மக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், மூத்த எத்தனையோ உலமாக்கள் பெரிய பெரிய அறிஞர் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது என்னடா ஒரு சின்ன பையன் வந்து ஏஞ்சி நின்றுட்டு நான் தீர்ப்பு செய்யறேன்னு சொல்றாருன்னு எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அப்போ கேட்கிறேன், என்ன தம்பி உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா, இது என்ன, இது அரச அவை, இது இந்த அரச அவையில போயிட்டு நீ தீர்ப்பு செய்யறேன்னு சொல்றிய. ஏங்க நான் சொன்னா செய்வேன், நான் தீர்ப்பு செய்யறேன்னா அதுல நியாயம் கரு கருத்தா செய்வேன், எனக்கு அனுமதி மட்டும் கொடுங்க. அனுமதி கொடுக்கப்படுது. மன்னர் சொல்றார், மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா சொல்றார், பாப்பா தீர்ப்பு செய்வா. எப்படி சொல்ற? அப்ப அந்த அவரு அந்த குழந்தை கேக்குது, சிறுவை சின்ன பையன் கேட்கிறார், மன்னரே இப்போ நீங்க குற்றவாளி, இப்ப நான் வந்து நீதிபதி, உங்க இடத்துல நான் இருக்கேன், அதனால என் சிம்மாசனத்தை உங்க சிம்மாசனத்தை எனக்கு கொடுக்கணும், நான் அதுல ஏறி தான் உங்க தீர்ப்பு சொல்வேன். சரி, மன்னர் ஏத்துக்கிட்டு என்ன செய்யாரு, தன்னுடைய சிம்மாசனத்தையும் கொடுத்தார்.
அருமையானவர்களே, இது கதை இல்ல, வரலாற்று பூர்வமான உண்மை. ஒரு மனிதனுடைய இரையச்சம் எந்த அளவுக்கு இருக்கு என்பதற்கான வரலாறு இது. இதை கதையா கேட்காதீங்க, வரலாறா பாருங்க. உடனே என்ன செஞ்சாரு, அந்த சின்ன பையன் ஏறி உட்கார்ந்தார். உட்கார்ந்து என்ன கேட்கிறார், மன்னர், உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்பேன், இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். சொன்னீங்கன்னா நீங்க சொர்க்கவாதியா நரகவாதியா நான் சொல்லிடுறேன். உடனே என்ன செஞ்சாரு, கேளுங்க, என்ன கேட்க போற தம்பி, கேளு தம்பி. கேட்கிறார், உங்களுக்கு என்னைக்காவது எப்பவாவது ஒரு பாவம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று முற்படும் பொழுது என்னுடைய ரப்பு என்னை பார்க்கிறான் என்ற அந்த அச்ச உணர்வு உங்களுடைய உள்ளத்துல வந்து அந்த பாவத்தை விட்டு நீங்க வெளியே வந்திருக்கீங்களான்னு கேட்கிறார். அப்ப மன்னர் சொன்னாரு, வந்தேன், ஒரே ஒரு நாள் நடந்துச்சு, ஒரு நாள் இந்த நிகழ்வு நடந்தது. என்ன நடந்துச்சு? என்னுடைய உறவுக்கார ஒரு பெண் இருந்தாள், என்னுடைய உறவுக்கார ஒரு பெண் இருந்தால் அவள் மீது எனக்கு ஒரு கண்ணு, அவ ஒரு அழகான பொண்ணு, அதனால நான் என்ன செஞ்சேன், அவளை எப்படியாவது அடைய வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அதற்கான சந்தர்ப்பமும் எனக்கு கிடைத்தது. அல்லாஹ் அதற்கான சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருந்தான். ஒரு நாள் இரவு அவளை நான் தனிமையில் சந்தித்தேன். அவளும் இணங்கினாள், கிட்டே வந்தாள். நானும் அவளும் பேசிக் கொண்டிருந்தோம். அவளை நான் அடையும் பொழுது மன்னரா என்னுடைய நப்சு சொன்னது, என்னுடைய ஆன்மா பேசியது, ஓ மன்னரே, ஓ பாதுஷாவே, ஓ ஹாரூனே, நீ யார் தெரியுமா? இந்த நாட்டின் அரசன், இந்த நாட்டின் அரசன், நீ தீர்ப்பு சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அரசன். இப்படி ஒரு ஈனத்தனமான செயலை எப்படி செய்வதற்கு உன்னுடைய மனம் வருகிறது என்று என்னுடைய ஆன்மா என்னிடத்தில் பேசியது. உடனடியாக நான் அந்த பெண்ணை சொன்னேன், எனக்கு அல்லாஹினுடைய அச்சம் வந்து விட்டது, ஓ பெண்ணே நீ என்னை விட்டு விலகிவிடு என்று சொல்லி அவளை நான் தள்ளிவிட்டு விட்டு வெளியே வந்து விட்டேன். இது ஒரு நாள் நடந்தது. எதற்காக? அல்லாஹிற்காக நான் அவளை என்ன செய்தேன், அதாவது ஓரம் கட்டிட்டு நான் வந்துட்டேன். அப்போ இந்த சிறுவர் சொன்னாரு, நீங்க சொர்க்கவாதிங்க, நீங்க சொர்க்கவாதிங்க. உடனடியா அங்க அவையில இருந்த எல்லாரும் மக்களும் கேட்கிறாங்க, என்னப்பா நீ பாட்டுக்கு சொர்க்கவாதின்னு சொல்ற, எந்த ஆதாரத்தை வச்சு நீ சொல்ற? குர்ஆனுடைய வசனத்தை வச்சு சொல்றேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யார் ஒருவர் தன்னுடைய தனக்கு பாவம் செய்வதற்கு எல்லா சக்திகள் இருந்தும் சரீர இச்சையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு சக்தி இருந்தும் அல்லாஹுக்காக இவர் என்ன செய்றார், அந்த பாவத்தை விட்டு விலகிவிட்டால் அவருடைய அவர் தங்குமிடம் சுவனம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த குர்ஆனுடைய ஆயத்தை நான் முன்மாதிரியாக வைத்து சொல்லுகிறேன். மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா சொர்க்கவாதி என்று சொன்னார். சொன்னவர் யார் தெரியுங்களா? சிறுபிராயத்தில் இருந்த இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இன்னைக்கு இந்த முழு முழு உலகத்திலும் முப்பது முப்பது சதவீத மக்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள்.
சிறு பிராயத்திலேயே தீர்ப்பு செய்யக்கூடிய ஒரு மார்க்க மாமேதை, கல்வியின் கடல் பஹருல் இல்ம் என்று சொல்லக்கூடிய இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த தீர்ப்பை செய்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த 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 சம்பவம் நமக்கு இறையச்சத்தை உணர்த்துகிறது. அல்லாஹ் பார்க்கிறான் என்ற எண்ணம் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்பட்டு விடுமையானால் அவர் சுவனவாதி, அவர் சொர்க்கவாதி. அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்? எப்படி அல்லாஹ் வந்து சொர்க்கத்தை சுவனவாதிகளுக்கு சில அடையாளங்கள் அல்லாஹ் கொடுக்கிறான். ஒன்னு இறையச்சம் இருக்கும், ரெண்டாவது அழகிய நற்குணம் இருக்கும். நல்ல குணத்தோடு ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்வானையானால் அவனும் சொர்க்கவாதி என்ற குர்ஆனுடைய வசனத்தினுடைய அடிப்படையிலே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தீர்ப்பு செய்திருக்கிறார்கள். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ நாமும் சோனவாதிகள் ஆக வேண்டும், சொர்க்கத்திற்குரியவர்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் சோனவாதியினுடைய இன்னொரு அடையாளம், நிறைய அடையாளங்கள் இருக்கு. ஒரு மனிதன் சொர்க்கவாதி என்பதற்கு பல்வேறு அடையாளங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் சொல்ல முடியாது, ஒரு சிலதை மட்டும். பொறுமை என்பது ஒரு சுவனவாதியினுடைய அடையாளம். என்ன நடந்தாலும் பொறுமையோடு இருக்கிறது. கழுத்துக்கு கத்தியே வந்தா கூட என்ன செய்யறது? பொறுமையா இருக்கிறது. ஏன்? ரப்பு என்ன பார்த்துக்குவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இல்ல, நபிமார்கள்ட்ட பொறுமை இல்ல, பொறுமையோடு இருந்தார்கள், வெற்றி கண்டார்கள். அருமையானவர்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர குழந்தை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு வரலாற்றுல ஒரு நிகழ்ச்சி, பொறுமையாளர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்பதற்கு ஒரு வரலாற்று நிகழ்ச்சியை இங்கே குறிப்பிடப்படுகிறது. மதீனா மாநகரத்தில் ஒரு முதலாளி என்ன செய்கிறார்? விருந்து கொடுக்கிறார். ஊர்ல உள்ள எல்லா மக்களையும் அழைச்சி விருந்து கொடுக்கிறார். அந்த விருதுல யார் கலந்துக்கிறா? பெரிய பெரிய தொழிலதிபர்கள் இருந்து எல்லா மார்க்க அறிஞர்கள், தொழிலதிபர்கள், நீதிபதிகள், எல்லா மக்களும் கலந்துக்கிறாங்க. இதை பரிமாறக்கூடிய பெண் யார் அப்படின்னு ஒரு பணிப்பெண் தான் பரிமாறிக்கொண்டிருக்கிறாள். அந்த பணிப்பெண் என்ன செஞ்சா, செஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன செஞ்சிருச்சு, அந்த சால்னா குழம்பு இருக்கு பாத்தீங்களா, சூடா அந்த குழம்பு, கறி குழம்பு, யாரு வந்து இது கொடுக்கிறாரோ, விருந்து கொடுக்கிறாரோ அவர் மேல கொட்டிட்டா. அந்த பொண்ணு மேல பட்டுருச்சு, முகத்தெல்லாம் பட்டுருச்சு, முகமெல்லாம் செவந்து போச்சு. அப்படியே அப்படியே இவருக்கு அவ்வளவு பரைசான், பயங்கர டென்ஷன். என்னடா இவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க, நம்மள என்ன செஞ்சாங்க, இவ்வளவு மக்களுக்கு மத்தியில இந்த பெண் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு கடுமையான கோபத்தின் உச்சம். அப்படி இருந்துட்டு இருக்கும் பொழுது இந்த பெண்ணும் என்ன செஞ்சுட்டா, அப்படியே கூனி குறுகி, பெண் தானே, அவளும் ஒரு பெண் தானே, அவளுக்கு ஒரு அச்சம் மனம் நாணம் எல்லாம் இருக்கும் அல்லவா, அப்படியே கூனி குறுகி நின்றுட்டா. அப்படியே கூனி குறுகி நின்றது மட்டும் இல்லை, அழுதுகிட்டு இருக்கான். உடனே என்ன செஞ்சா, இந்த முதலாளியுடைய கோபத்தினுடைய உச்சத்தை பார்த்துட்டு என்ன செஞ்சா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை ஓத ஆரம்பிச்சான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ்விடத்திலிருந்து வழங்கப்படக்கூடிய மன்னிப்பும் மற்றும் சுவனத்தின் பக்கம் செல்லும் பாதையில் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வசனத்தை ஓத ஆரம்பிச்சான். ஓதுன உடனே அவருடைய முகத்திலிருந்து அந்த கோபத்தினுடைய அப்படியே கொஞ்சம் தளரும். அடுத்து என்ன செஞ்சா, இன்னும் அந்த முகத்தில் உள்ள அந்த கோபத்தினுடைய உச்சத்தை பார்த்து கொஞ்சம் இந்த ஆயத்து ஓதவும் கொஞ்சம் அப்படியே தளர்வு ஏற்பட்டுச்சு. அடுத்து சொல்றான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வல் ضர்ராஇ வல் காலிமீனல் கைத வல் ஆஃபீன அனின் நாஸ் அப்படின்னு அந்த வசனத்தை அடுத்து இரண்டாவது வசனம் அந்த பொண்ணு அதையும் ஓத ஆரம்பிச்சிச்சு. அல்லதீன யுன்ஃபிகூன, அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால் வசதி உள்ள நிலையிலும் வசதியற்ற நிலையிலும் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வார்கள் அப்படின்னு அந்த வசனம். அப்படியே இன்னும் வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ், அவர்கள் கோபத்தை மென்று விழுங்கி விடுவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு இந்த வசனத்தையும் ஓத ஆரம்பிச்ச உடனே அடுத்து ஒரு வசனம் ஓதுது, வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். இந்த மூன்று ஆயத்தை அந்த அந்த பெண்ணு என்ன செஞ்சிரா, ஓதி முடிச்ச உடனே இவருக்கு அவ்வளவு கோபம் இருந்துச்சு. அந்த கோபத்தெல்லாம் அப்படியே அடக்கிட்டு என்ன செஞ்சிட்டாரு, அப்படியே சாந்தமாயிட்டாரு. அல்லாஹ் சொன்ன மாதிரி இந்த ஆயத்துல சொன்ன மாதிரி நான் சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து செல்றேன், நான் பொறுமையாளனாக இருக்கிறேன். அவர் சொல்றார், நான் பொறுமையாளனாக இருக்கிறேன், நான் சுவனத்தை நோக்கி செல்கிறேன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிவிட்டான். அடுத்து சொன்னார், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ரா வல் லர்ரா, ரகசியமா பகிரங்கமா அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யணும்னு சொன்னார். நான் அதையும் செய்றேன் சொல்லிட்டு உன்னை நான் மன்னித்து விட்டேன், என் கண் முன்னால் நிற்காதே, உன்னை நான் மன்னித்து விட்டேன் என்று சொன்னார். அந்த பெண் அதற்கு பிறகு சாந்தம் அடைந்து சென்று விட்டாள். அருமையானவர்களே, அப்போ பொறுமையாக ஒரு மனிதன் சுவனத்தினுடைய அடையாளம் என்ன, சுவனவாதி என்பதற்கு அடையாளம் என்ன? பொறுமை. இவ்வளவு இந்த அளவுக்கு ஒரு பெண் தன் மேல சால்னாவை கொட்டி தன்னை அசிங்க, அது ஒரு அசிங்கமா தானே, அந்த நிலையில் கூட இவருக்கு அந்த குர்ஆனுடைய வசனம் ஒரு ஆயத்து உள்ளத்தை மாற்றி விட்டது. சகோதரர்களே, ஒரே ஒரு ஆயத்து, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ரா, இந்த ஆயத்து என்ன செஞ்சு உள்ளத்தை மாத்திருச்சு. வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ், இன்னும் அவர்கள் கோபத்தை மென்று விழுங்கி விடுவார்கள், கோபப்பட மாட்டாங்க. அருமையானவர்களே, இவ்வளவு இவ்வளவு கஷ்டமான அந்த சூழ்நிலையில் கூட மன்னிக்கக்கூடிய தன்மையை இந்த ஒரு ஆயத்து கொடுத்துச்சு. அந்த ஆயத்தை உணர்ந்தாரு, உணர்ந்து அந்த பெண்ணை மன்னிச்சார். அவர் யார் தெரியுமா? அவர்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர பிள்ளை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்தான் அந்த முதலாளி.
எப்பொழுது குர்ஆனுடைய வசனங்கள் இறங்கப்பட்டு அதனுடைய பொருளை உணர்ந்து நாம் ஒரு சுவனவாதி என்பதற்குண்டான அடையாளத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்களோ நிச்சயமா அவர்களெல்லாம் சொர்க்கவாதிகள். அப்போ சுவனவாதி என்பதனுடைய அடையாளம் என்ன? ஒன்று இரையச்சம், இரண்டு தக்குவா என்று சொல்லக்கூடிய இரையச்சம், இரண்டாவது அழகிய நற்குணம், மூன்றாவது அழகிய பொறுமை. இந்த மூன்றும் ஒரு மனிதத்தில் இருந்தால் அவர் சுவனவாதி என்பதற்கு எத்தகைய சந்தேகமும் இல்லை. இப்போ நாம இந்த மூன்று விஷயத்திலும் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் இந்த நேரத்தில் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இரையச்சம், அழகிய நற்குணம், பொறுமை, இந்த மூன்றும் நம்மை சுவனத்திற்கு இழுத்துச் செல்லும் என்பதிலே எத்தகைய சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட நல்ல மக்களாக, சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.